வணக்கம். தேன் நெல்லிக்காய் இளமை தரும் அமிர்தம் என்று சொன்னால் நெல்லிக்கனியை தான் சொல்வோம். நெல்லிக்காயை தேனுடன் சேர்த்து தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போது நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி அறிவோம். சளி மற்றும் தொண்டை புண். சிலருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அது மட்டுமின்றி தொண்டையில் புண்கள் ஏற்படும். அத்தகையவர்கள் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் உடலில் தேங்கியுள்ள சளி அனைத்தும் வெளியேறிவிடும். தொண்டை புண்ணும் குணமாகிவிடும். இரத்த சோகை. இரத்த சோகை உள்ளவர்கள் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து தினமும் ஒன்று என சாப்பிட்டு வந்தால் இரத்தம் சுத்தமாவதோடு சிவப்பு இரத்த அணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை குணமாகும். முடி வளரும். நெல்லிக்காய் மற்றும் தேனில் நிறைந்துள்ள மருத்துவ குணங்களால் இதுவரை அதிகமாக இருந்த முடி கொட்டும் பிரச்சனை தடுக்கப்பட்டு மயிர்கால்கள் வலிமையடைந்து முடியின் வளர்ச்சி அதிகரிக்கும். இதயம் வலிமையடையும். தினந்தோறும் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் இதயத்தில் உள்ள தசைகள் வலிமையடைந்து இதய நோய்கள் வருவதை தடுக்கிறது. பொலிவான சருமம். பொலிவான சருமம் பெற நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து தினமும் காலையில் சாப்பிட்டால் முகம் பொலிவு பொலிவு அதிகரித்து சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண் பார்வை மேம்படும். கண் பிரச்சனை உள்ளவர்கள் தினந்தோறும் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் கண்களில் ஏற்படும் எரிச்சல், கண்களில் இருந்து நீர் வடிதல், கண்கள் சிவப்பாதல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். செரிமானம். செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் இந்த நெல்லிக்கனியை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகள் குணமாகும். பசி தூண்டப்படும். இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டு வருவதால் பசியின்மையால் அவதிப்படுபவர்கள் இதை தினந்தோறும் உட்கொண்டால் பசி கண்டிப்பாக தூண்டப்படும். சிறுநீரக பிரச்சனைகள். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் சிறுநீர் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் தடுக்கப்படுவதோடு முழுவதுமாக குணமாகிவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.